Hi and hello friends, welcome back to your this is happiness YouTube channel. ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து சின்னதாக ஒரு ட்ரிப் வந்து ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம். ஒன் டே ட்ரிப் தான். பட் ஒன் டே ட்ரிப்பில் வந்து கொடைக்கானல் ப்ளஸ் வந்து பழனி ரெண்டையும் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து ஒரு 5 பேர் காரில் போகலான்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணி இப்போ வந்து கிளம்ப போகிறோம். இப்போனா அதாவது நைட் ஒரு 11 மணிக்கு இங்கே நாங்கள் எங்கள் ஊரில் கோயிலாண்டு வந்து கிளம்ப போகிறோம். என்னென்னா நாங்கள் இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு போகிறதுனால, பசங்களோட போகிறதுனால, காரில் போகிறதுனால நிறைய ஃபன்களும் நடக்கலாம், நிறைய சம்பவங்களும் நடக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நல்லதும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் கூட வந்து முடிஞ்ச வரைக்கும் வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ வந்து எல்லாருமே ஃபுல்லாக பாருங்கள்.
I just wanna be happy, happy tonight. Happier tonight. Happier tonight. Can't be waiting for you in the morning. I'ma leave without giving a warning. I'ma leave without giving a, giving a.
நாம் வந்து நம்முடைய வண்டிக்கு பெட்ரோல் பங்க்கில் டீசல் போட்டுட்டு மாலை வந்து எப்பவுமே நம்ம ட்ரிப்பு போகும்போது மாலை பூஜை போடுவோம் வண்டிக்கு. அதனால் இது காருன்றதுனால மாலை ஒன்று வந்து வாங்கிட்டு, அதுக்கப்புறம் வண்டிக்கு தேவையான டயருக்கு தேவையான எலுமிச்சை மலம், அது ஊதி குச்சி, கற்பூரம் எல்லாமே பூஜைக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு கடைசியில் வந்து கோயிலாண்ட வந்துட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்து கிளம்ப போகிறோம்.
உனக்கு உண்டுடா டேய், நாங்க முருகர் பாட்டு கேட்டா நீ அதை கட்டுற
ஒரு பாட்டு கேருங்க விடுறீங்களாடா?
எழுதினே வர்ற
நாங்கள் அங்கே 2-3 நாங்கள் நிறைய பாட்டு கேட்டோம் அங்கே.
நீ தான் மிஸ் பண்ணிட்ட. சரி, நான் வந்த பின்னாடி ஒரு பாட்டு போடுங்கடா. தொப்பர் கொண்டா இதாண்டி போட்டுக்கலாம். இல்லைன்னா என்னை தனியாக இறக்கி விட்டுறப்பா, நடந்தே வரேன்.
பேய் இருக்குதுன்றாங்க.
கூகுள்
நம்ம ட்ரிப்பு போனால் ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும்னு சொன்னோம். அது வந்து விடிய காலை 3 மணிக்கு சரியாக என்ன ஊர், கரூர் தானே? கரூரில் வந்து சரியான சம்பவம் ஒன்று பண்ணிடுச்சு. அது என்னன்னா, நாங்கள் வந்த காரோட லெஃப்ட் சைடு டயரு காலி. இருங்க காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், டயர் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு.
அந்த மச்சி அந்த இது மச்சி.
என்ன பண்ணுறதுனே தெரியல. ஹைவேவில் இந்த ஓரம் கட்டி வண்டியை வந்து நிறுத்தி இருக்கிறோம். ஆனால்
முன்னாடி கல் வச்சீங்களா?
ஏன்னா 4 பேர் இருக்கிறாங்க, 4 பேர் சேர்ந்து தூக்கணும். அப்படியே டயரை அழகாக தூக்கிறதுக்குல
4 பேர் தூக்கினா யாரு மாத்துறது?
கில்லி படமா?
அது வந்து ஏன் கில்லி படத்தில் தளபதி விஜய் பண்ணி தூக்கும் போது நம்ம 4 பேர் சேர்ந்து வண்டியை தூக்க முடியாதா ஒரு சைடு?
மச்சி விஜய் தூக்கும் போது அதான் சைடுல 50 பேர் தூக்கிடுவாங்க. போதே நெட்டை ஏத்திடுங்க, நெட்டை லூஸ் பண்ணிடுங்க, வீல் சுத்துண்டா.
ஆமா ஆமா, எல்லாம் வீல் சுத்தம்.
டேய் இன்னொரு ஸ்பேனர் இருக்குமே, அதை எடு.
இது ஒண்ணுதான்.
டேய் இன்னொரு நெஞ்சு படுறா, தெருக்குழி மாதிரி இருந்துச்சுடா.
ஒண்ணு தானே இருந்துச்சு.
அதான்
கரண்டிட்ட என்ன பாக்குது?
கரண்டி தாங்கதா
ஏன் தூரலையா மாப்பிள்ள?
தூரமாட்டு இருந்து மாப்பிள்ள.
அந்த பக்கம் போ. Span change. Spanner this spanner நை.
இந்தியா தெலுங்கானே தெரியலடா. தெலுங்கா
சாயாதா வாடா.
இங்க இருந்து அவன் பேசிட்டே இருப்பான்.
ஏன் அவன் பாத்துறாடி, யாரும் அந்தர கந்தர போறாங்க கிளம்பி.
அவனை தண்ணி வாங்கிட்டு வர சொல்லு போயிட்டு. இல்லாத ஒரு வேலையை வை. அதுக்கெல்லாம் ஸ்டெப்னி இல்ல.
இருக்கிற வருஷம் எப்படி இருக்கு சரியா பேசின்றியா? மாப்பிள்ளை நினைக்குமா மூடி விட்டுருந்தா கூட தனியா பஸ்ல பஸ்
இன்னும் ஒரு வார காலம் இருந்தா கூட, ஆஹா,
என்ன மேல புடிக்கிற போது என்ன பிளாஸ்டிக்னு
இன்னும் ஒரு வார காலம் இருந்தாலே ஸ்பேனரு ரெண்டுக்குங்க.
இந்த சைஸ் ஸ்பேனர் வரவங்க கிட்ட கழட்டி விடுங்கன்னு சொல்ல மாட்டேங்க. இந்த சைஸ் ஸ்பேனர் இருந்தா கொடுங்க.
இந்த சைஸ் வேனை கொடுங்க. ஏன் பாத்துறாடி தள்ளி கிள்ளி விட்டு விட்டு போய் விடாதே.
டேக பிக்கணுமா என்னன்ட்டு இல்லடா, அதெல்லாம் போல்டு போட்டு
நம்ம ஆளு பாத்தீங்கன்னா இதுல போல்டு இருக்குல்ல, இந்த போல்டுல பிடிச்சி பேனரை போட்டு திருப்பு திருப்பு திருப்புறாங்க. அது வரவே இல்லை.
அது
அதுக்கப்புறம் ஒவ்வொரு காரும் நிறுத்தி நிறுத்தி இந்த சைஸ் ஸ்பேனர் கொடுங்க அப்படின்னு
டேய் இங்க இருந்து நெட் எங்கடா?
எங்க தானே.
சொல்லி கேட்டா ஒரே ஒரு தெலுங்கானா கார் தான் தெரியுங்க. அவங்க தான் வந்திருந்தாங்க. அவங்க தான் வந்து இது கழட்டி இது மேலே வந்து டேக்கை பிச்சு பிடிச்சி இது இல்லப்பா
இங்க வைக்கிறேன்டாப்பா தள்ளி.
எப்பா டேய் கீழே ஒண்ணு பாரு, கீழே வைடாப்பா.
போல்டு, இது கீழே இருக்கிற போல்டு அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க. நம்ம இது என்ன எவ்வளோ நேரம் முடிய போகுது தெரியல. இதுதான் அந்த காரோட டயரோட நிலைமை. புரியல என்னது?
அது உண்மைதானே ஐயா?
ஒரு மணி நேரமா கஷ்டப்பட்டு
நம்ம நம்பர் தான் ஒரு
அது உண்மைதானே?
வீடியோ எடுத்துட்டு மச்சி.
நான் மட்டும் தான்டா பண்ணிட்டு இருக்கேன். முடியல, நான் சொல்றேன் கேளு.
அவன்
இது மணி மணி
ஃபர்ஸ்ட் ரெண்டு போல்ட் டைட் பண்ணிடு,
ஏய் பாத்துடாடி, வண்டி பின்னாடி
அதுக்கப்புறமா இந்த ரெண்டு போல்ட்டும் போடு.
கையில வேற குத்திருச்சுரா.
தம்பியா
ஆ
ஈக்குவலா டைப் பண்ண மணி இல்ல வீல் உட்காராது.
சொல்றது கேளுடா டேய்.
வச்சுட்டு ஏய்
கரெக்டா உக்காரலடா.
அதனா ஃபர்ஸ்ட் ரெண்டு போல்ட் சைடுல இங்க போடுறா, இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு.
ஆப்போசிட் ஆப்போசிட்டா போடுறான்றான் அவன்.
மச்சி
அதுக்கப்புறமா போடுறா.
ஆப்போசிட் ஆப்போசிட்டா போடு மச்சி. ஏய் எல்லாத்தையுமே போடுறா, ஆப்போசிட் ஆப்போசிட் டைட் பண்ணிட்டு அப்புறமா எல்லாத்தையும் இது பண்றா, அவ்வளோதான்டா.
டைட் பண்ணிரு, ஃபர்ஸ்ட் டைட் பண்ணிரு.
நீ சொல்றது எப்படி தெரியுமா இருக்குது? கோகுல் சொல்ற மாதிரி இருக்குது. முன்னாடி வீல் போல்டு செட் ஆகும்.
அப்படியெல்லாம் இல்ல, நான் சொல்றதை கேளு.
இல்ல ஃபுல்
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் இல்லை என்னன்னா, எந்த வேலை தெரியும் புள்ளி எங்கேயும் வேலை செஞ்சது இல்ல.
ஏன் கரெக்டு தான்.
ஆ அப்புறம் எப்பறம் மாப்பிள்ள கரெக்டா
மத்தவன் தான் வேலை செய்யற வேடிக்கை பார்க்குவான் இவன். ஆனா இன்னைக்கு என்ன இறங்கி செய்யறான், என்ன காரணம்?
ஏன்னா வேண்டுதல் இருக்கு இல்லையா?
அவன் ஒன்றும் பெருசு இல்லை. இங்கே மாதிரி இங்கிருந்து 5 கிலோமீட்டர் தான் கரூர், 3 கிலோமீட்டர் தான் கரூர்னு நினைக்கிறான். அப்புறம் ஏறி கிளம்பினே வந்துடுவான்.
முடியல. Lift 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 lift.
அது எப்படி நீ மட்டும் கரெக்டா அது வேலை செஞ்ச?
ஸ்டெப்னி.
Stepney side.
ஏன்னு?
என்ன பேசுற?